வணக்கம். இப்போ நீங்க ஒரு பெரிய இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கலாமே. அது ஒரு புத்தகம் எழுதுறதா இருக்கலாம், இல்ல ஒரு தொழில் தொடங்குறது, ஒரு புது கலையை கத்துக்கிறது, எதுவா வேணா இருக்கலாம். ஆரம்பத்துல ஒரு வேகம் இருக்கும் இல்லையா? ஆனா போக போக அது கொஞ்சம் குறையுது. பலன் கண்ணுக்கே தெரியல. அந்த நேரத்துல நம்மள திசை திருப்புறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் வரும். இந்த மாதிரி ஒரு சூழல்ல எப்படி நம்ம பாதையில உறுதியா நிக்கிறது? இன்னைக்கு நாம அலச போற மூலமும் இத பத்தி தான் பேசுது. இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து டிசம்பர் 10ஆம் தேதிக்கான ஒரு சின்ன குறிப்பு தான். தலைப்பு நெறி. இது வெறும் ஆன்மீக பார்வை மட்டும் இல்ல, நாம எதை நோக்கி போனாலும் அந்த பயணத்தை எப்படி அர்த்தமுள்ளதா மாத்துறதுன்னு சொல்ற ஒரு மென்டல் மாடல். இதுல இருக்கிற ஆழமான விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் எங்க நோக்கம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு சவால் நீங்க சொல்றது. இலக்கு ரொம்ப தூரத்துல இருக்கும்போது அந்த அன்றாட வேலைகள்ல இருக்கிற உத்வேகத்தை தக்க வைக்கிறதா ரொம்ப கஷ்டம். இந்த தியான குறிப்பு அதுக்கு ஒரு நல்ல வழிய சொல்லுது.
சரி, இந்த உரையாடலை ஒரு புதிரை விடுவிக்கிற மாதிரி அணுகுவோம். புதிரி இதுதான். கண்ணுக்கு தெரியாத ஒரு இலக்கை நோக்கி போகும்போது நம்மளை எது முன்னால தள்ளணும்? முதல் துப்பு இந்த தியான குறிப்போட முதல் வரியிலேயே இருக்கு. இறையே, உன் காட்சியை பெறாதிருக்கிற பொழுதும் உன்னை அடைதற்கான நெறியில் நான் சென்று கொண்டிருப்பேனாக. ஒரு நிமிஷம் இது யோசிச்சு பாருங்க. எனக்கு எந்த சிக்னலும் கிடைக்கல, நீ இருக்கியான்னு கூட எனக்கு தெரியல, ஆனா உன்னை நோக்கிய பாதையில நான் போயிட்டே இருப்பேன்னு சொல்றது. உளவியல் ரீதியா இது எவ்வளோ பெரிய விஷயம். இதுல ஒரு பிடிவாதமான விடாமுயற்சி இருக்கு, அதே சமயம் ஒருவித சரணாகதியும் தெரியுது. இது ஒரு முரண்பாடு மாதிரி இல்லையா? ஒரு பக்கம் விடாமுயற்சி, இன்னொரு பக்கம் சரணாகதி. இது ரெண்டும் எப்படி ஒன்னா போகும்?
நல்ல கேள்வி. இதுதான் இங்க இருக்கிற சுவாரஸ்யமான விஷயமே. நம்ம சரணாகதி அப்படிங்கிற வார்த்தைய பல சமயம் தப்பா புரிஞ்சுக்கிறோம். சரணாகதிங்கிறது முயற்சிய கைவிடுறது இல்ல.
ஓ,
பலன்கள் மேல இருக்கிற நம்ம கட்டுப்பாட்டை கைவிடுறது. அதாவது என்னோட வேலைய நான் சரியா செய்வேன், ஆனா அதோட முடிவு எப்படி வரணும்னு நான் தீர்மானிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை. இதுதான் கர்மயோகத்தோட அடிப்படை அம்சம்.
ஓகே, கர்மயோகம்னு சொன்னீங்க. கீதையில வர்ற இந்த கான்செப்டை நம்ம நேயர்களுக்கு இந்த சூழல்ல எப்படி பொருந்தும்னு ஒரு 30 வினாடியில விளக்க முடியுமா? அதாவது பலனை எதிர்பார்க்காம வேலை செய்யறதுனா சம்பளமே வாங்காம வேலை செய்யறதா?
இல்லவே இல்ல, அப்படி அர்த்தம் இல்ல. கர்மயோகம் சொல்றது என்னன்னா, உங்களுடைய சுய மதிப்ப நீங்க செய்யும் செயலோட முடிவோட இணைக்காதீங்க.
சரி.
ஒரு வேலையில ஜெயிக்கிறதால நீங்க பெரிய ஆளும் இல்ல, தோக்குறதால நீங்க ஒண்ணுமே இல்லாதவரும் இல்ல. உங்க கவனம் செயல்முறையில, அதாவது அந்த நெறியில இருக்கணும். இப்படி இருக்கும்போது தோல்வி பயம் போயிடும். நீங்க இன்னும் சுதந்திரமா, இன்னும் சிறப்பா செயல்பட ஆரம்பிப்பீங்க. சுருக்கமா சொன்னா, பலனை சரணடைங்க, முயற்சியே இல்ல. இதுதான் அந்த முரண்பாட்டுக்கான விளக்கம்.
ஆஹா, இது இப்போ புரியுது. அதாவது முடிவை நினைச்சு கவலைப்படாம அந்த ப்ராசஸ நேசிக்கும் போது அந்த பயணமே ஒரு விதமான பலனா மாறிடுது. அடுத்த வரியும் இதோட தொடர்ச்சி மாதிரி தான் இருக்கு. வீண் காலம் கழிக்காது சரியான பாதையில் போய்க் கொண்டிருப்பவர்கள் சேர வேண்டிய இடத்த போய் சேருவர். இங்க வீண் காலம் கழிக்காதுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்னு தோணுது.
ஆமா, பாதையில இருக்கிறது மட்டும் போதாது, அந்த பாதையில கவனமா நேரத்தை வீணடிக்காம போகணும். ஆனா இதுல இன்னும் ஆழமான ஒரு வார்த்தை இருக்கு. சுவாமி சித்பவானந்தர் நாம் அனைவரும் பரம்பொருளிடத்து யாத்திரை போய்க் கொண்டிருக்கிறோம்னு சொல்றார். அவர் பயணம்னு சொல்லல, யாத்திரைன்னு சொல்றார். இந்த ரெண்டு வார்த்தைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, நான் அந்த வார்த்தையில தான் நின்னேன். யாத்திரைங்கிறது பயணத்தை விட கனமான வார்த்தை. ஏன் அந்த வார்த்தையை இங்க பயன்படுத்துறார்? ஒரு சாதாரண பயணத்துக்கும் யாத்திரைக்கும் என்னதான் வித்தியாசம்? அந்த வித்தியாசம் இங்க ஏன் முக்கியம்?
ஒரு பயணம்ங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, சிம்பிள். ஆனா யாத்திரைங்கிறது ஒரு புனிதமான நோக்கம் கொண்டது. அதோட நோக்கமே உங்களை மாற்றுவதுதான். ஒரு மாரத்தான் ஓட்டப்பந்தயத்துக்கு பயிற்சி செய்யறதை யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க ஓடுறது, அந்த வலியெல்லாம் வெறும் உடற்பயிற்சி இல்ல.
ஆமா.
அது அந்த மாரத்தானை நோக்கியே உங்க யாத்திரையோட ஒரு பகுதி. அந்த வலிக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கைய ஒரு யாத்திரையா பார்க்கும்போது நம்ம சந்திக்கிற சவால்கள், கஷ்டங்கள் எல்லாம் வெறும் தடைகளா தெரியாது. அந்த யாத்திரையோட ஒரு அர்த்தமுள்ள பகுதியா தெரியும். இது நம்ம பார்வை மொத்தத்தையும் மாத்திடும்.
இது ஒரு அருமையான பார்வை. சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் ரொம்ப உத்வேகமா இருக்கு. பாதையை நம்பு, பயணத்தை யாத்திரையா நினை, எல்லாம் சரி. ஆனா நடைமுறை வாழ்க்கையை யோசிக்கும்போது எனக்கு ஒரு கேள்வி வருது. இதை நம்ம நேயர்கள் சார்பா நான் கேட்குறேன். இதையெல்லாம் கேட்க நல்லதான் இருக்கு. ஆனா என் மேனேஜர் கிட்ட போய், சார் நான் ரிசல்ட்டை பத்தி கவலைப்பட மாட்டேன், ப்ராசஸை மட்டும்தான் பார்ப்பேன்னு சொல்லி பாருங்க, வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இந்த தத்துவத்தை இலக்குகளும் டார்கெட்களும் நிறைந்த இந்த கார்ப்பரேட் உலகத்துல எப்படி பொருத்தி பார்க்கறது? இது கொஞ்சம் நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயமா தெரியலையா?
இது ரொம்ப யதார்த்தமான முக்கியமான கேள்வி. இந்த தத்துவம் ஒருபோதும் முடிவுகளை புறக்கணிக்க சொல்லல. அது சொல்றதெல்லாம் எதை கட்டுப்படுத்த முடியுமோ அதுல கவனம் வைங்கன்னு தான்.
ஓகே.
உங்க கையில என்ன இருக்கு? உங்க முயற்சி, உங்க செயல்முறை, உங்க நெறி, இது உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனா முடிவு, அது சந்தை நிலவரம், போட்டியாளர், பொருளாதாரம்னு பல விஷயங்களால பாதிக்கப்படலாம். அது உங்க கட்டுப்பாட்டுல முழுசா இல்ல.
கரெக்ட்.
நீங்க உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற செயல்முறைய மிகச் சிறப்பா செய்யும்போது நல்ல முடிவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இயல்பாகவே அதிகமாகுது. இதை விட முக்கியம், ஒருவேளை எதிர்பார்த்த முடிவு வரலேனாலும் நான் என்னோட சிறந்த உழைப்ப கொடுத்தேங்கிற மனநிறைவு உங்களுக்கு இருக்கும்.
ஆமா.
இது உங்களை அடுத்த முயற்சிக்கு தயார்படுத்தும், மன அழுத்தத்திலிருந்தும் தோல்வி பயத்திலிருந்தும் காப்பாற்றும். ஆக இது முடிவுகளுக்கு எதிரானது இல்ல, முடிவு மட்டுமே வாழ்க்கைங்கிற குறுகிய பார்வைக்கு எதிரானது.
ஆஹா, இப்ப தெளிவா புரியுது. இது நம்ம மனநிலையை மாற்றுவது பற்றியது, நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயத்துல கவனம் வைக்கிறது. சரி, நாம புதிரோட அடுத்த பகுதிக்கு போகலாம். சரியான பாதையில போறது எவ்வளவு முக்கியம்னு பார்த்துட்டோம். ஆனா நம்மள அந்த பாதையிலிருந்து எது விலகி விடுது? மனுஷங்க ஏன் திசை மாறுறாங்க? இந்த புதிருக்கு சுவாமி சித்பவானந்தர் தாயுமானவரோட ஒரு வரிய வச்சு பதில் சொல்றார். இதுதான் இந்த தியான குறிப்போட உச்சம்னு நான் நினைக்கிறேன். அந்த வரி இதுதான்: மின்னணைய பொய்யுடலை மெய்யென்று நம்பி ஐயோ நின்னை மறக்க நெறியோ பராபரமே. என்ன ஒரு கேள்வி இது! நம்மளை ஏன் பாதை விலகிறோன்னு தோலுரிச்சு காட்டுது.
ஆமா, இந்த ஒரு வரியில ஒரு முழு உளவியலே இருக்கு. முதல்ல மின்னணைய பொய்யுடல் அப்படிங்கிற அந்த சொற்றொடரை பாப்போம். மின்னல் அணையன்னா மின்னலை போன்றது. வானத்துல மின்னல் ஒரு நொடி பளிச்சுன்னு வந்து மறையும். அது மாதிரி ஒரு நொடி தோன்றி மறையக்கூடிய நிலையற்ற இந்த உடலையும் இந்த உடலுக்கு கிடைக்கிற புகழையும் இன்பங்களையும் தான் இது குறிக்குது.
இதுக்கு நவீன உலகத்துல ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம்னா வேனிட்டி மெட்ரிக்ஸ்னு சொல்லுவாங்க.
ஆமா, கரெக்ட்.
அதாவது சமூக வலைதளங்கள்ல கிடைக்கிற லைக்ஸு, ஒரு நாள் கிடைக்கிற பாராட்டு, ஒரு பெரிய சம்பள உயர்வு, இல்ல ஒரு நல்ல வேலைக்கான பதவி, இதெல்லாம் தான் மின்னல். அது வர்றப்போ ரொம்ப உண்மையா ரொம்ப முக்கியமானதா தெரியும். ஆனா அது நிரந்தரம் இல்ல.
மிகச்சரியான உதாரணம். அந்த மின்னல் வெளிச்சத்துல நம்மளோட உண்மையான நீண்டகால நெறி கண்ணுக்கு தெரியாம போயிடுது. ஒரு கலைஞர் தன்னோட கலைய மெருகேத்துறது தான் அவரோட நெறி. ஆனா இடையில கிடைக்கிற ஒரு சில விருதுகளும் புகழும் தான் உண்மைன்னு நம்பி கலைய வளர்க்கறத நிறுத்திட்டா அவர் பாதம் மாறிட்டாருன்னு அர்த்தம். தாயுமானவர் அதான் கேக்குறாரு. இந்த மின்னல் மாதிரி வந்து போற விஷயங்களெல்லாம் உண்மைன்னு நம்பி நிரந்தரமான உன்ன, அதாவது உன் இலக்க மறக்கிறது சரியான பாதையான்னு. இது ஒரு கேள்வி இல்ல, இது ஒரு எச்சரிக்கை.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது என் சொந்த அனுபவத்தோடையும் பொருந்தி போகுது. ஒரு கட்டத்துல நான் செய்யற வேலைக்கு எவ்வளவு அங்கீகாரம் கிடைக்குதுங்கிறதுல தான் என் முழு கவனமும் இருந்துச்சு. அந்த எண்கள் தான் என் வெற்றியை தீர்மானிக்கிறதா நினைச்சேன். ஆனா பின்னாடி திரும்பி பார்க்கும்போது தெரியுது, அது உண்மையான வேலையிலிருந்து, என்னோட உண்மையான நெறியிலிருந்து எவ்வளவு பெரிய திசை திருப்பலா இருந்துச்சுன்னு. நாம ஆட்டத்தை விட ஸ்கோர் போர்டை அதிகமா பார்க்க ஆரம்பிச்சிடுறோம்.
எல்லாருக்குமே இது நடக்கும். ஏன்னா அந்த மின்னல் ஒரு உடனடி போதைய தருது. ஆனா உண்மையான நெறிங்கிறது பொறுமையான நீண்ட கால அர்ப்பணிப்பு கேக்குது. அதுல உடனடி பலன்கள் இருக்காது. அதனால நம்ம மனசு சுலபமான வழிய, அந்த மின்னலை தேடி போகுது. இந்த விஷயத்துல விழிப்பா இருக்கிறது தான் யாத்திரையை தொடருவதற்கான ஒரே வழி.
ஓ, இப்பதான் எனக்கு இந்த முழு தியான குறிப்போட கட்டமைப்பும் புரியுது. இது ரெண்டு பகுதியா இருக்கு. முதல் பகுதி இலக்கு தெரியாத போதும் பயணத்தை தொடர்வதற்கான உந்து சக்திய, அதாவது மோட்டிவேஷனை பத்தி பேசுது. செயல்முறையை நம்பு, பயணத்தை யாத்திரையா நினை. ரெண்டாவது பகுதி தாயுமானவர் மூலமா பயணத்துல வர்ற திசை திருப்பல்களை, அதாவது டிஸ்ட்ராக்ஷன்ஸை பத்தி பேசுது.
ஆமா.
அதாவது மின்னல் மாதிரி வர்ற தற்காலிக விஷயங்களை உண்மைன்னு நம்பாத. ஆக இது ஒரு முழுமையான கருவி பெட்டி, ஒரு டூல் கிட் மாதிரி. ஒன்னு நம்ம வண்டியோட இன்ஜினுக்கு, இன்னொன்னு ஸ்டியரிங்குக்கு.
அருமையா தொகுத்தீங்க. அதுதான் இதோட முழு பார்வையும். ஒன்று பயணத்தில் நிலைத்திருத்தல், மற்றொன்று பயணத்திலிருந்து விலகாமல் இருப்பதற்கான விழிப்புணர்வு. இந்த இரண்டும் சேரும்போதுதான் ஒருவருடைய பயணம் முழுமையடையுது. அது ஆன்மீகமா இருந்தாலும் சரி, லௌகிக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி.
ஆக இன்னைக்கு நாம அலசுன இந்த சில வரிகள்லிருந்து நீங்க உங்க வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போக வேண்டிய சில முக்கியமான மன மாதிரிகள் இருக்கு. முதலாவதா, உங்க வெற்றியோட வரையறைய மாத்துங்க. இலக்கு அடையிறது மட்டும் வெற்றி இல்ல. அந்த இலக்கை நோக்கிய சரியான பாதையில சறுக்காம நிக்கிறது கூட ஒரு பெரிய வெற்றி தான். செயல்முறையை கொண்டாடுங்க.
ரெண்டாவதா, உங்களுடைய நீண்டகால இலக்குகளை ஒரு யாத்திரையா பாருங்க. அதுல வர கஷ்டங்கள், சவால்கள் எல்லாமே உங்களை பக்குவப்படுத்துற பாடங்கள். அப்படி பார்க்கும்போது எதுவுமே வீணில்லைங்கிற மனநிலை உங்களுக்கு வரும்.
கடைசியா, உங்க வாழ்க்கையில எது நெறி, எது மின்னல்னு அடையாளம் காண கத்துக்கோங்க. எது உங்க நீண்டகால வளர்ச்சிக்கு உதவுது, எது தற்காலிகமான சந்தோஷத்தை தருதுன்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. இந்த தெளிவிருந்தா கவனச்சிதறல்கள் குறையும்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை பயிற்சி. தாயுமானவர் சொன்னது போல உங்க அன்றாட வாழ்க்கைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க செய்யற செயல்கள்ல எதெல்லாம் உடனடி பாராட்டு, அங்கீகாரங்கிற மின்னலுக்காக செய்யப்படுது, எதெல்லாம் உங்க உண்மையான நீண்ட கால நெறிக்கு உரம் போடுது. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க எப்படி அடையாளம் காண்பீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த சுய பரிசோதனையே சரியான நெறியில் பயணிப்பதற்கான முதல் அடியா இருக்கும்.